இன்றைய வேதவாக்கு: சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். லூக்கா எழுதிய சுவிசேஷ புத்தகம் 18ஆம் அதிகாரம் 1வது வசனம். தேவனிடம் நாம் ஜெபத்தின் மூலம் நெருங்கி ஜீவிக்க சற்றும் பயப்படக்கூடாது. அவர் அதிக வேலையில் இருக்கிறார் என்றோ அல்லது நம்முடைய சிறு குறைகளை கேட்க மாட்டார் என்ற அச்சமோ நம்மில் சிறிதும் காணப்படக்கூடாது. இதை வலியுறுத்தவே நம்முடைய இரட்சகர் ஒரு விதவையின் உவமையை குறித்து விவரித்தார். அந்த விதவை தன் காரியம் கேட்கப்படும் வரை அந்த நியாயாதிபதியை அலைக்கழித்து கொண்டிருந்தாள். அநீதியான அந்த நியாயாதிபதி தன்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டத ஒரு சூழ்நிலையிலே அறிந்து, தன்னுடைய சூழ்நிலையை அறிந்து ஒரு விதவை தன்னிடத்திலே கேட்கிறதான அந்த வேண்டுதலுக்கு பதில் கொடுக்கும்படியான ஒரு நிலைக்கு அந்த நியாயாதிபதி கடந்து வந்தான். அவன் மனிதனை மதிப்பதும் அல்ல, தேவனுக்கு பயப்படுகிறவன் மனுஷனும் அல்ல. அநீதியான நியாயாதிபதியை அப்படியாக அலட்டி கொண்டிருக்கிறதான அந்த விதவையை வேண்டுதலுக்கு, அந்த விதவையினுடைய குறையை கேட்கும்படிக்கு அவன் செவி சாய்த்தான் என்று பார்க்கிறோம். அதை அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டி காட்டுகிறார். விடாது விண்ணப்பம் செய்து கொண்டே இருந்தார் அந்த விதவை. அதே போல நாமும் விசுவாசமும் விருப்பமும் ஜெபத்திலே காணப்பட வேண்டும். நம்முடைய ஜெபங்களிலே விசுவாசமும் விருப்பமும் ஜெபத்தில் காணப்பட வேண்டும். இவை கேட்டு ஏற்ற காலத்தில் நாம் ஜெபிக்கிறதான இந்த ஜெபத்தை கேட்டு ஏற்ற காலத்தில் பதில் கிடைக்கும் என்று ஒரு விசுவாசம், அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் நமக்கு அவசியம். பதில் தாமதிக்கும் பட்சத்தில் சோர்ந்து போகாமல் அதற்காக காத்திருந்து விடாமுயற்சியுடன் தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். தேவ திட்டத்திலே குறிப்பிட்ட நேரங்கள் மிக முக்கியமானது. ஏற்ற வேளையில் தேவன் பதிலளிப்பார். தேவன் ஒரு திட்டம் வைத்திருப்பார் அந்த ஜெபத்திற்கான பதில் கொடுக்கும்படிக்காக. ஆகினாலே நாம் செய்கிறதான ஜெபமானது, அதற்கான பதிலானது எந்த சமயத்திலே கேட்கப்பட வேண்டுமோ, எந்த சமயத்திலே அந்த ஜெபத்திற்கு பதில் தர வேண்டுமோ, அப்படியாக ஒரு திட்டம் தேவன் வைத்திருப்பார். அங்கு சோர்ந்து போகாமல் அந்த விதவை அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியிடத்தில் எப்படியாக தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருந்தாலோ, அலட்டி கொண்டே இருந்தாலோ, அவனுடைய சூழ்நிலையை கூட மாற்றினார் ஆண்டவர். அப்படியாக அதுபோல பதில் கிடைக்கும் வரைக்கும் அதற்கான ஒரு சூழ்நிலை நேரம் வரும் வரைக்கும் அந்த விதவை தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தால், அவனிடத்தில் வேண்டிக் கொண்டே இருந்தார். அதுபோல் நாமும் கூட தொடர்ந்து ஏற்ற வேலை வரும் வரைக்கும் நம்முடைய ஜெபத்துக்கு, நாம் ஜெபிக்கிறதான ஜெபத்திற்கு, அந்த காரியத்திற்கு பதில் கிடைக்க, அந்த சூழ்நிலை மாற ஒரு ஏற்ற வேலை வரும் வரையிலும் தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும்போது நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். நாம் செய்ய வேண்டியது சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எண்ணமுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கு வருவதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.